உலகெங்கும் உள்ள ஐபிஎன் பக்தி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க வித்யா கார்த்திக். ஒவ்வொரு மாதமும் எனக்கே எனக்குன்னு யூனிக்கா, ஸ்பெசிஃபிக்காக, எக்ஸ்க்ளூசிவாக தமிழ் மாத ராசி பலன்கள் பார்த்துட்டே வரோம் இல்லையா? அந்த வகையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடிய ராசி என்னவென்றால், தான் விரும்பியது அனைத்தும் செய்ய துடிக்கக்கூடிய விருச்சிக ராசி நேயர்களுக்கு. விருச்சிக ராசி நேயர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருட தை மாதம் எப்படியெல்லாம் இருக்க போகுது, கிரகங்கள் என்னவெல்லாம் பண்ண போகுது, என்னதான் பண்ண போகுது. ஆல்மோஸ்ட் குரு வேற எட்டுல மறந்துச்சு. சே சே போனா போயிட்டு போறாரு. நம்ம கிட்ட எட்டு பிளான்ட் கைவசம் இருக்கு. ஒரு பிளான்ட் போனா என்ன பண்றது? அது கூட வக்கரமாயி ஏழாம் இடத்தை நோக்கி தான் பயணப்பட்டு கொண்டிருக்கிறார். அதனால் பெருசாலாம் ஒன்றும் கவலைப்பட வேணாம். சரி வாங்க பார்க்கலாம் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த தை மாதம் எப்படி இருக்க போகுது அப்படின்னா, தொட்டதெல்லாம் துலங்கக்கூடிய காலகட்டமா இருக்குது. தொட்டது, தொட வேண்டும் என்று நினைத்தது, தொடப்போவது எல்லாம் அல்டிமேட். கிட்டத்தட்ட மூன்றாம் இடத்தில் இத்தனை கிரகங்களுடைய சேர்க்கை, ஒன்னா ரெண்டா மூணா நாலான்ற மாதிரி ஆல்மோஸ்ட் ராசிநாதன் உச்சம் அடைஞ்சு உட்காந்துருக்காரு. வேற என்ன வேணும்? தைரிய வீரிய விஜயத்திற்கு அதிபதியே மிஸ்டர் செவ்வாய் தான். அவரே போய் உச்சமா இருக்கும்போது விருச்ச ராசிக்காரங்களுக்கெல்லாம் இந்த தடவை எனக்கு தெரிஞ்சு வா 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 பாக்குறேன் சொல்ற அளவுக்கு இந்த தடவை ஒரு தைரியமும் ஒரு தன்னம்பிக்கையும் ஒரு விடாமுயற்சியும் விஸ்வரூப வெற்றி எடுத்துக்காட்ட வேண்டும் என்கிற ஒரு வெறியோட இந்த தடவை வெறி கொண்ட வேங்கையா இயங்க போறாங்க விருச்சிக ராசிக்காரங்க. ஏன்னா எப்பயுமே ஒரு விஷயம் தாங்க, ரொம்ப பட்டாச்சுங்க. எவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணி, எவ்வளோ வந்து நான் உழைச்சி, எவ்வளோ வந்து எஃபெக்ட் போட்டு எனக்கு எதுவுமே கிடைக்கலன்னு பயங்கரமாக வந்து உள்ளுக்குள் சொல்ல முடியாமல், ஆனாலும் வெளியில ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே சொல்லக்கூடிய ஒரு குழந்தைத்தனம் யார்கிட்ட ஒன்றும் விருச்சிக ராசிக்காரங்கிட்ட மட்டும்தான் உண்டு. அப்படிப்பட்ட விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நான் சொன்ன மாதிரி இந்த ஹாப்பி நியூ இயர் யாருக்கு நியூ இயரோ இல்லையோ, ஏப்ரல் மாதத்துக்கு அப்புறம் தாறுமாறு விருச்சிக ராசிக்காரர்கள் தான் இருக்க போகுது. அதற்கு முன்னாடி இருக்கக்கூடிய இந்த மாதம் அதற்கு முத்தாய்ப்பை வந்து அமர காத்திருக்கிறது. ஆல்மோஸ்ட் ராசிநாதன் உச்சமடைஞ்சு உட்காந்துருக்காரு. கிட்டத்தட்ட இதுக்கு முன்னாடி ரெண்டாம் இடத்துல இருந்தாரு, நிறைய நல்லவே எல்லாம் கொடுத்தாரு. இல்லைன்னுலாம் போய் சொல்லக்கூடாது, என்ன பொண்ணு வந்துடும் அப்புறம். நிஜமாவே விருச்சிக ராசிக்காரங்க நல்லா தான் வச்சிருந்தாரு. இப்போ இன்னும் ரொம்ப நல்லா வச்சிருக்க போறாரு. அப்படியே நீங்க ஒரு ஒரு சின்ன சினாரி எடுத்து பாருங்களேன். அழகா மூன்றாம் அதிபதி வந்து உங்களோட மூணாம் வீட்டுல, அப்படியே மூணாம் வீட்டுக்கு நாலாம் வீட்டுக்கு அப்படி உட்காந்து ஒரு எண்டிங்ல உட்காந்துருக்காரு. கிளியர். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பதினோராம் வீட்டு அதிபதியும் வச்சிருக்கீங்க, பத்தாம் வீட்டு அதிபதியும் வச்சிருக்கீங்க, ஒன்பதாம் வீட்டு அதிபதியும் வச்சிருக்கீங்க. வேற என்ன சாமி வேணும்? இந்த பக்கத்துல இருக்க ஒரு நாலு கிரகம், இந்த பக்கத்துல இருக்க ஒரு நாலு கிரகம், இப்படிக்கா போற ஒரு மூணு கிரகம் எல்லாத்தையும் சேர்த்து வச்சுக்கிட்டு கும்மி அடிச்சிட்டு இருந்தா விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நல்லது வராம என்ன பண்ணும்? அது எல்லாம் சேர்ந்து எந்த இடத்துல? மூன்றாம் இடத்துல. மூன்றாம் இடம் என்பதே முயற்சி ஸ்தானம், வெற்றி ஸ்தானம்னு சொல்லுவாங்க மூன்றாம் இடத்து. ரொம்ப நாளுக்கு அப்புறம் விருச்சிக ராசிக்காரங்க நின்று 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 சொல்லி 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 அடிக்க போறீங்க.
வா வா நீ போடு, அடிக்கிற பாலெல்லாம் சிக்ஸு தான், ஸ்டேடியத்துக்கு அந்த பக்கம் தான். ஏன்னா இத்தனை நாள் வச்சிருந்த வெறி எப்படி, எனக்கு என்ற டைம் கிடைக்கல டைம் கிடைக்கலன்னு. விருச்சிக ராசிக்காரங்க நான் என்ன சொல்ற மாதிரி வாய்ப்புகள் கிடைக்கிறதாங்க கஷ்டம். வாய்ப்புகள் மட்டும் கிடைச்சிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், விருச்சிக ராசிகளை மாதிரி விஸ்வரூப வெற்றி யாருமே கொண்டு முடியாது. அந்த வாய்ப்புன்ற இடத்துல மட்டும்தான். ஏன்னா சந்திரன் நீச்சமாறானா மன ரீதியாகவே சில வாய்ப்புகளை இயற்கையாகவே அப்படி கொஞ்சம் டிலேவாக கடக்கக்கூடிய ராசி யாருக்குன்னா விருச்சகத்துக்கு தான். இந்த தடவை அதெல்லாம் இல்லாம இந்தா இந்தான்னு சொல்லிட்டு ராசிநாதன் அள்ளி திறக்க போகிறார், சூரியன் கொடுக்க போகிறார், சுக்கிரன் கொடுக்க போகிறார், புதன் கொடுக்க போகிறார். வேற என்னங்க வேணும்? சூப்பரா இருக்குங்க. பதினோராம் வீட்டு அதிபதி, பன்னிரெண்டாம் வீட்டு அதிபதி ராசிநாதன் அப்படியே வந்து மூன்றாம் வீட்டு அதிபதியோட உட்கார்ந்திருக்கக்கூடிய தன்மை, அவரும் வக்ர நிவர்த்தி அடைந்து விட்டார். மூன்றாம் இடத்துல கிட்டத்தட்ட இத்தனை கிரகங்களுடைய சேர்க்கை. வாவ், ஃபென்டாஸ்டிக்கான டைம் பீரியடுங்க விருச்சிக ராசிக்காரர்களுக்கு. எனக்கு சொல்லும் போதே அவ்வளோ சந்தோஷமா இருக்கு. நிறைய விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த தடவை நட்பின் மூலமாக ஆதாயம் கிடைக்கும். நீங்க யாரெல்லாம் ஃப்ரெண்டாக நினைக்கிறீங்களோ அவங்க மூலமா ஒரு அனுகிரகம் கிடைக்கும். நிறைய ஷார்ட் ட்ராவல் போயிட்டு வருவீங்க இந்த தடவை. ஏன்னா மூணாம் இடம்ன்றது ஷார்ட் ட்ராவல் தான். இந்த ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் பயணத்துல நிறைய ட்ராவல் பண்ணுவீங்க. அதன் மூலமாக உங்களுக்கான ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். பண வரவு பயங்கரமா இருக்கும். நிறைய லிக்விட் கேஷ் இந்த தடவை கையில புழங்கும். காடு மட்டுமே இருக்கிற பண பர்ஸ்ல இந்த தடவை காசும் இருக்கும். அதனால பெருசாலாம் கவலைப்பட்டுக்க வேணாம். விருச்சிக ராசி ராசிநாதன் உச்சமடைந்திருக்கிறார். இந்த ராசிநாதன் உச்சமடையக்கூடிய தன்மை அப்படின்றது ஆல்மோஸ்ட் எனக்கு தெரிஞ்சு இது தை மாசம் தாண்டியுமே நீடிக்கும். சூரியனை கூட பாய் பாய் சொல்லிட்டு நான் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு வாரி வழங்காம விட மாட்டேன்ற மாதிரி மிஸ்டர் செவ்வாய் அப்படியே மகரத்துல அமர்ந்திருக்கக்கூடிய தன்மை என்பது மகத்தான வெற்றி. எனக்கு சொல்லும் போதெல்லாம் அப்படியே சிலிர்க்குது. அந்த அளவுக்கு விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ரொம்ப நாளைக்கு ம்ஹும், ரொம்ப வருஷத்துக்கு அப்புறமா நல்லவையெல்லாம் நடக்கக்கூடிய காலகட்டம் இனிதே மலர காத்திருக்கிறது. மூன்றாம் இடம் என்பது இது மட்டுமல்ல, உங்களுடைய மாமனாரை குறிக்கக்கூடிய இடமும் மூன்றாம் இடம். அப்ப மாமனாருடைய உடல் நலம், மாமியாருடைய உடல் நலத்தில் அக்கறை எடுத்துக்கொள்ள வேண்டிய காலகட்டம். அவங்க மூலமா ப்ளஸ்ஸும் நடக்கலாம், மைனஸும் நடக்கலாம். ப்ளஸ் நடந்தா ஹாப்பியா இருந்துங்க, மைனஸ் நடந்ததுன்னா எனக்கு கீழே கமெண்ட்ல கழுவி ஊற்றக்கூடாது. கண்டிப்பா ஏதோ ஒரு சின்ன ஒரு இக்கு நிகழ காத்திருக்கிறது, கவனமா இருக்கு. அவங்களுக்கு ஏதாவது ஒரு மருத்துவ செலவு பண்றது, அவர்களுக்கு ஏதாவது ஒரு விரயம் பண்றது, இல்ல இன்னும் உங்க ஜாதகம் ரொம்ப நல்லா இருக்குன்னா அவர்கள் மூலமாக சில சொத்துக்கள் வருவதற்கான வாய்ப்பு, அவங்க கையெழுத்து போட்டு சில சொத்து உங்களுக்கு அமையறதுக்கான வாய்ப்பு. ஏன்னா ரிஜிஸ்ட்ரேஷன் எல்லாம் மூணாம் இடத்தை இண்டிகேட் பண்ணும். அப்ப நிறைய ரிஜிஸ்ட்ரேஷன் நடக்கிறதுக்கான வாய்ப்பு. திடீர்னு ஒரு வீடு வாங்குறதுக்கு போய் இடத்த பார்த்துட்டு வருவோமா அப்படின்ற மாதிரி போவீங்க, டோக்கன் அட்வான்ஸ் கொடுத்துருவீங்க. இந்த தடவை அதற்கான வாய்ப்புகள் நிகழும். உங்க வீட்டுல இருந்து எண்ணி அப்படியே திரும்பி திரும்பி சுத்தி முத்தி பார்த்து ரொம்ப நாளா பார்த்துட்டு இருக்கோம், உங்க கண்ணில் போடும் போவீங்க, அதை வாங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அது சூரியன் சேர்ந்தனால நிறைய பேர் அப்பார்ட்மெண்ட்ஸ் வாங்குறதுக்கான வாய்ப்புகள், அப்பார்ட்மெண்ட்ஸ்ல போய் வீடு மாறுறதுக்கான வாய்ப்புகள்லாம் நிறைய இந்த தடவை விருச்சிகராசிக்காரங்க கண்ணில் போடும். நிறைய டூலைட் போர்டெல்லாம் கண்ணில் போடும். நிறைய இடத்தை மாற்றுவீர்கள். உங்களுடைய வியாபாரம் பண்ணக்கூடிய விருச்சிகராசிக்காரங்களா இருந்தால் உங்களுடைய பிளேஸை வந்து கொஞ்சம் ஹையாக இருக்கக்கூடிய அமைப்புக்கு மாற்றுவீங்க. ரெண்டாவது மாடியில் இருந்தீங்கன்னா இப்போ மூணாவது மாடி மாற்றுவீங்க. இல்லை ஒரு தெரியக்கூடிய ஒரு முக்கியமான இடத்துல இது வரைக்கும் குறுகன சந்தில் இருந்ததுன்னா தெரியக்கூடிய முக்கியமான இடத்துக்கு மாற்றுவீங்க. வீட்டில் இருக்கக்கூடிய இடத்தெல்லாம் அப்படியே மாற்றி வைப்பீங்க இந்த தடவை.
ஒன்றா வீடு மாறுவீங்க, இல்லை வீட்டில் இருக்கக்கூடிய அமைப்பு, எனக்கு இந்த ரூம் பெட்ரூம் செட் ஆகலை, நான் அந்த பெட்ரூமில் போய் இருந்துக்கிறேன், அந்த பெட்ரூம் செட் ஆகலை இந்த பெட்ரூம்க்கு வந்து இருந்துக்கிறேன்ற மாதிரி கொஞ்சம் இடமாற்றம் கண்டிப்பாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த தடவை நிகழ காத்திருக்கிறது. இந்த மூன்றாம் இடம் தான் கம்யூனிகேஷன். நிறைய கம்யூனிகேஷன் ஸ்கில் இன்க்ரீஸ் ஆக போகுது. பத்தில் ஆல்மோஸ்ட் கேது உட்காந்துருக்கான். பத்தில் ஒரு பாவியாவது வேணும்னு சொல்லுவாங்க. நிறைய அக்கௌண்ட்ஸ் ஆடிட்டிங் பண்ணுவீங்க. வேலை இருக்கக்கூடியதெல்லாம் இந்த தடவை கிளட்ஸ் பண்ணுவீங்க, தூக்கி தூசி ஓரம் கட்டுவீங்க. நிறைய விருச்சிக ராசிக்காரங்க நோட் பண்ணி வச்சுக்கோங்க, இந்த தடவை கண்டிப்பாக உங்க கடையா இருந்தாலும் சரி, உங்க வீட்டு கபோர்டா இருந்தாலும் சரி க்ளீன் ஆக போகுது. நிறைய வேண்டாதெல்லாம் எடுத்து தூக்கி போட்டு அதெல்லாம் மடிச்சு வச்சு ஆர்கனைஸ் பண்ணுவீங்க. அதே உங்க கடையா இருந்தாலும் உங்க வியாபாரமா இருந்தாலும் எதெல்லாம் வேணும் எதெல்லாம் வேணாம்னு பார்த்து அக்கௌண்ட் சார்ட்டிங் பண்ணி அதை தூக்கி போட்டு எந்த இடத்துல தவற விட்டோம்ன்ற செல்ஃப் அனலைஸ்மெண்ட் கொடுக்கறது மூன்றாம் இடம். அது இந்த தடவை கண்டிப்பாக நிகழ காத்திருக்கிறது. நிறைய டிராவல் பண்ணுவீங்க, நிறையா ஹெட்ஃபோன் வாங்குவீங்க, ஏர்ஃபோன்ஸ் வாங்குறது, ஃபோன் மாற்றுறது, ஃபோனுக்கு ஸ்க்ரீன் ப்ளே வாங்குறது, புது ஃபோனை வாங்கி மகிழ்தல், ஃப்ளாஷிப் மொபைலாக வாங்குறது, இல்லை யாராவது எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக் ஐட்டத்தோட உங்களுக்கு கனெக்ட் ஆகுறது, இதெல்லாமே இந்த புதன் காரகத்துவம் இயங்கும் போது ஆட்டோமேட்டிக்காக இந்த தன்மை வலுக்கும். நிறைய நட்பு வட்டங்கள் கிடைக்கும். ரொம்ப நாளுக்கு அப்புறம் என் ஃப்ரெண்டை மீட் பண்ணேன், ரொம்ப வருஷத்துக்கு அப்புறமா என் ஃப்ரெண்டோட பேசினேன், நான் வந்து இன்ஸ்டாவில் பார்த்தேன், ஃபேஸ்புக்கில் பார்த்தேன்ற மாதிரி ரொம்ப நாளுக்கு அப்புறமாக உங்களுடைய நட்பை நீங்கள் வந்து வலுப்படுத்திக் கொள்வீர்கள். அதன் மூலமாக ஒரு நிறைய ஒரு இன்பங்கள்லாம் கிடைக்கும். ஸோ விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த தடவை நான் தான் சொல்லிட்டேனே, விரும்பியது அனைத்தும் செய்யக்கூடிய காலம் வந்து விட்டது. அதனால வந்து என்ன விரும்புறீங்களோ இந்தா இந்தா இந்தான்னு பிரபஞ்சம் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய நேரமாகத்தான் இனிதே மலர காத்திருக்கிறது. கரெக்டாக இன்னும் அப்படி அக்யூரேட்டாக சொல்லணும்னா நிறைய விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த தடவை கிஃப்ட் கிடைக்கும். நான் போன தடவை சொன்னேன், ஆமாம் மேடம் கிடைச்சது, உங்களுக்கு பர்ஃப்யூம் கிடைக்கும்னு சொன்னேன், உங்களுக்கு அது கிடைக்கும்னு சொன்னேன், எல்லாம் ஆமாம் ஆமான்னு போட்டீங்க. இந்த தடவையும் அதற்கான வாய்ப்புகள் அழகாக வழங்கப்படும். நிறைய பேர் வெள்ளி வாங்கலாமான்னு யோசிச்சு வெள்ளி வாங்குவீங்க. ஒன்றா கொலுசு அந்த போய் கொலுசு மாற்றுவீங்க, இல்லை மெட்டி கிளம்ப போய் மெட்டி மாற்றுவீங்க, இல்லை கொலுசு மாற்றலாம்ன்ற எண்ணம் வந்துட்டு இருக்கும். தை மாதத்துக்கு அப்புறம் மாற்றுவோன்ற தாட்டு ஓடும், கொலுசு மாற்றுவீங்க, மெட்டி மாற்றுவீங்க. அப்படியே போயிட்டு ஒரு கிராம் நகையை வாங்கிட்டு வருவோம்னு சொல்லி வீட்டுக்காருக்கு பட்ஜெட்டும் போடுவீங்க. அது வாங்கி மகிழ்வதற்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக கூடும் விருச்சிக ராசி பெண்களுக்கு. அல்டிமேட்டாக யாருக்கு இருக்குன்னா இந்த விருச்சிக ராசி பெண்களுக்கு தான் சூப்பராக இருக்குது. நிறைய வெள்ளியில் பிரேஸ்லெட் வாங்கணுன்ற எண்ணம் கூடும். மூன்றாம் இடம்லாம் கையை இண்டிகேட் பண்ணும். வெள்ளி பிரேஸ்லெட் வாங்குவீங்க, வெள்ளி காப்பு வாங்குவீங்க. இந்த மாதிரி வெள்ளியோடு இந்த தடவை கனெக்ட் ஆகும். உங்க தசாபுத்தி நல்லா இருக்கும்போது கண்டிப்பாக வாங்குவீங்க. இல்லாட்டி இந்த மாதிரியான இமேஜ் எல்லாம் பார்ப்பீங்க, இதை பார்க்கலாமா அதை பார்க்கலாங்க மாதிரி பார்த்து பார்த்து செக் பண்ணி செலக்ட் பண்ணி வைப்பீங்க. அப்புறம் வாங்கிக்கலாம் அப்புறம் வாங்கிக்கலான்ற மாதிரி கொஞ்சம் அப்படியே நகைக்கடையோடு இந்த தடவை நடமாடக்கூடிய தன்மை எல்லாம் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இனிதே மலர காத்து ராசிநாதன் உச்சம் அடைஞ்சிருக்கும் போது வேற என்ன வேணும்? பயங்கரமான கான்ஃபிடென்ட் பவர் வரும். இது வரைக்கும் இல்லாமல் இது வரைக்கும் அதை பண்ணலாமா இதை பண்ணிடலாமா நம்ம ஜெயிச்சிருவோமா அப்படியே ஓடிட்டு இருந்த தன்மையெல்லாம் மாறி ஜெயிக்கணும், இவங்க முன்னாடி நம்ம ஜெயிக்கணும்டா அப்படின்ற மாதிரியான ஒரு உத்வேகம் அப்படியே உள்ள வரும் பாரு. கபாலி வந்துட்டான்னு சொல்லு, திரும்ப வந்துட்டான்னு சொல்லுன்ற மாதிரி ஒரு பேக் கொடுப்பீங்கள, சூப்பர். நிறைய பேருக்கு வங்கிகள் மூலமாக லோன் கிடைப்பதற்கான வாய்ப்புகள். குட்டி குட்டியா லோன்றதெல்லாம் ஒரு பெரிய லோனை வாங்கி அடைச்சிட்டு அந்த ஒரு லோனை மட்டும் வச்சு நம்ம சரி பண்ணலான்ற மாதிரியான கான்செப்ட் ஓடும் மனசுக்குள்ள. திடீர்னு விருச்சிக ராசி பெண்களாக இருந்தால் உங்க வீட்டு கணவர் ஏதாவது ஒரு பர்சனல் லோன் போடலாமான்ற மாதிரி அப்படி நைஸாக விட்டு போடுவார். கவனமாக இருங்கள். ஏழாம் இடம் அவ்வளோ சரியாக இல்லை, கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும். ஓகே, விருச்சிக ராசி கணவர்கள் ஏதாவது சொல்லும் போது வீட்டுக்கார அம்மா கொஞ்சம் உஷார்படுத்துங்க, இல்லை பெரிய கடனில் கொண்டு போய் மாட்டி விடுவதற்கான வாய்ப்புகள் இருக்கும். கடன் அப்படின்ற இடத்துல மட்டும் கொஞ்சோண்டு கவனமாக இருந்தால் போதுமானது. மற்றபடி விருச்சிக ராசிக்காரர்களுக்கு வேண்டியதெல்லாம் கிடைக்கும். நிறைய பேர் டாப் அப் லோன் வாங்குவீங்க. இந்த தடவை வீடு வச்சு அதன் மூலமாக டாப் அப் லோன்லாம் பிப்ரவரி மாதத்துக்கு அப்புறம் வந்து வாய் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அதிகரிக்கும். என்ன வேணால் சொல்லுங்கள், பிப்ரவரி பன்னெண்டு பதினஞ்சு தேதிக்கு அப்புறம் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு விஸ்வரூப வெற்றியை உலகம் பார்த்து வியக்கக்கூடிய தன்மையில் தான் அமைய காத்திருக்கிறது. ஸோ ரொம்ப ரொம்ப நல்ல டைம் பீரியட் இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு. இந்த தடவை நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சி உங்கள் பெயருக்கான முயற்சியாக இருக்கும். இந்த தடவை நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சி உங்களுடைய தலைமுறைக்கான முயற்சியாக இருக்கும். அந்த அளவுக்கு கரெக்டாக நீங்கள் பண்ணிட்டீங்க, இந்த பிளானட் கூடிய பொசிஷனை நீங்கள் பயன்படுத்திட்டீங்கன்னா யாராலையும் உங்களை கீழே தள்ளவே முடியாது, அசைக்கவே முடியாது. அந்த அளவுக்கு விருச்சிக ராசிக்காரர்களுக்கு வெற்றி மேல் வெற்றி வந்து குவியக்கூடிய காலகட்டமாகத்தான் இருக்குது. நிறைய ஷாப்பிங் பண்ண போறீங்க, நிறைய ஆன்லைன் ஷாப்பிங் பண்ணுவீங்க. அதன் மூலமாக ஒரு என்ன சொல்றது, அப்படியே எத்தனை ட்ரெஸ் இருந்தாலும் எனக்கு ட்ரெஸ்ஸே இல்லைன்ற மாதிரி சில ட்ரெஸ்ஸுக்கெல்லாம் எடுத்துகிட்டு வந்து வைக்கிறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்கும். நிறைய புடவைகள் சேரும் இந்த தடவை. சுக்கிரன் சேர்ந்தனால நிறைய பட்டு மாதிரி சில்க்கு மாதிரி நிறைய இந்த தடவை என்ன சொல்றது, இந்த கோல்டன் கலர் இல்லாட்டி இந்த ஒயிட் கலர்லாம் புடவை வாங்கணும். ரொம்ப நாள் நான் ட்ரை யோசிச்சுட்டே இருக்கேன், வாங்கவே முடியலன்னா இந்த தடவை அந்த மாதிரியான புடவை வாங்குவீங்களா, அந்த மாதிரியான புடவை உங்களுக்கு கிஃப்டாக கிடைக்கும். கிடைச்சதுன்னா எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்கள். ஸோ ரொம்ப நல்லா இருக்கு விருச்சிக ராசிக்காரர்களுக்கு. தை பிறந்தால் வழி பிறக்கும்ன்றது யாருக்கு உண்மையோ இல்லையோ, விருச்சிக ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில் இந்த தடவை வளரப்போவது உண்மை. ரொம்ப நல்லா இருக்கு. முறையாக சரியாக பயன்படுத்தி கொண்டீர்களே ஆனால் அடுத்தவர்கள் உங்களை பார்த்து வியக்கக்கூடிய வண்ணம் உங்களுடைய வளர்ச்சி என்பது விஸ்வரூப வளர்ச்சியாக இருக்கும். படிக்கிற விருச்சிக ராசிக்கார குழந்தைங்க எப்படி இருப்பீங்கன்னா சூப்பராக படிப்பீங்க, செம்மையான ஒரு பெர்ஃபார்மன்ஸ் கொடுப்பீங்க. நிறைய பேருக்கு மொழியியல் சார்ந்த சில தடையெல்லாம் இருந்திருக்கலாம். என் பிள்ளை சயின்ஸ் ஒழுங்காக படிக்கல, என் பிள்ளை வந்து ஹிந்தி ஒழுங்காக படிக்க மாட்டேங்குது, தமிழ் ஒழுங்காக படிக்க மாட்டேங்குது, அதெல்லாம் இந்த தடவை சரியாக போகும். இங்கிலீஷ் ஒழுங்காக படிக்க மாட்டேங்குது, அதெல்லாம் சரியாக போகும். நிறைய பிள்ளைங்க விருச்சிக ராசிக்கார குழந்தைகளாக இருந்தாலும் சரி, விருச்சிக ராசிக்காரருடைய குழந்தைகளாக இருந்தாலும் சரி, இந்த தடவை படிப்பில் ஏதோ ஒரு ப்ரைஸை வாங்கிட்டு வந்து கொடுப்பதற்கான வாய்ப்புகள், இல்லை ஏதோ ஒரு போட்டியில் ஜெயிச்சு ப்ரைஸ் வாங்கிட்டு வரதுக்கான வாய்ப்பெல்லாம் இந்த தடவை கண்டிப்பாக காத்திருக்கிறது. ஓகே, நீங்கள் இருபது வயதிலிருந்து நாற்பது வயது இருக்கக்கூடிய விருச்சிக ராசிக்காரர்களாக இருந்தால் இந்த தடவை கண்டிப்பாக காதல் சக்ஸஸ் ஆகும். மூன்றாம் இடம் தான் காதலை இண்டிகேட் பண்ணும். நிறைய பேருக்கு ப்ரப்போஸ் நடக்கும். நிறைய பேர் ப்ரப்போசலை வீட்டில் சொல்லுவீங்க. ரொம்ப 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 சூப்பரான டைம் பீரியடு இனிதே மலர காத்திருக்கிறது. நிறைய வந்து எஃபெக்ட் பண்ணுவீங்க. கம்யூனிகேஷன், டேட்டா கலெக்டிங், நிறைய உங்கள் தொழிலுக்காக சில தன்மைகள் எல்லாம் உங்களை தேடி வரும். நிறையா பேர் வந்து ட்ராவல் பண்ணுவீங்க. நிறைய வேலையை குறித்து நிறைய ட்ராவல், இங்கே அங்கன்னு இருக்க நேரம் இல்லாமல் நிறைய ட்ராவல் பண்ணுவீங்க. இன்னும் சொல்லணும்னா கொஞ்சம் ஒரு மாதிரி டீப்பாக தான் இருக்கும், இருந்தாலும் சொல்கிறேன். நிறைய விருச்சக ராசிக்கார இந்த மூன்றாம் இடம் அப்படின்றது உங்களுடைய தன்மையை குறிக்கும், ஆண் தன்மையை குறிக்கும். நிறைய பேருக்கு குழந்தை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க, ஏதோ ஒரு ட்ரீட்மெண்ட்ல தான் புள்ள பிறக்கும்னு சொல்லிட்டாங்கன்னு சொன்னாலும் கவலைப்படாதீங்க. இயற்கையாகவே குழந்தை பிறப்பதற்கான வாய்ப்பை இந்த தடவை மூன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய ராசிநாதன் கொடுத்தே தீருவான். அந்த அளவுக்கு சூப்பரா இருக்கு. எந்த விருச்சிக ராசிக்காரங்களும் எனக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணாதான் குழந்தை பிறக்கும்னு சொல்லிட்டாங்கன்னு மனதளவுல இந்த வயது ஒத்தவர்கள் கவலைப்பட்டுட்டு இருந்தீங்கன்னா நிஜமா சொல்றேன், மீனாட்சி உங்களுக்கு சூப்பரான குழந்தைய, கடாட்சமான குழந்தைய இந்த தடவை கொடுக்க போறா. அதனால கவலையே பட வேணாம். ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு விருச்சிக ராசிக்காரர்களுக்கு. இந்த வயது ஒத்தவர்களுக்கு ஒரு மாதிரி தைரியம் அதிகரிக்கும், ஒரு மாதிரி தன்னம்பிக்கை அதிகரிக்கும், மனது ஒரு மாதிரி சாந்தப்படும், எல்லாமே நடக்கும். நாற்பது வயதுலேருந்து அறுபது வயது இருக்கக்கூடிய விருச்சிக ராசிக்காரர்களுக்கு தாறுமாறா இருக்கு. நான் சொன்ன மாதிரி தொட்டது தொட நினைப்பது அனைத்தும் வெற்றி கிடைக்க போகிறது. நிறைய டிராவல் பண்ணுவீங்க, நிறைய பெரிய மனுஷங்களுடைய சந்திப்பு கிடைக்க போகிறது. வெற்றி ஸ்தானம்னே பேரு நிறைய. அதுவும் இல்லாம இந்த மூன்றாம் இடம் என்ன தெரியுமா, இந்த ரெண்டுக்கு ரெண்டுன்னு சொல்லுவாங்க. அப்ப உங்களுடைய தொழில் மூலமாக வெற்றி கிடைக்க போகுது, ஜெயிக்கிறதுக்கான அமைப்பெல்லாம் கிடைக்க போகுது. மூன்றாம் இடம் பப்ளிசிட்டி கிடைக்க போகுது. இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு பப்ளிசிட்டி கிடைப்பதற்கான வாய்ப்புகள் எல்லாம் இந்த தடவை உங்களை தேடி வரும். நிறைய பேர் வந்துட்டு வீடு சம்மந்தப்பட்ட விஷயத்தில் ஒரு முடிவை மேற்கொள்வீர்கள், அதற்கான ஒரு முயற்சி எடுப்பீங்க. இந்த தடவை ஒரு ஒரு கா கால் கிரவுண்ட் இடமாவது நம்மளுக்கு வாங்கி போடலாமான்ற மாதிரி தாட் ப்ராசஸ் வரும். நிறைய பேர் நகைக்கடையோட கனெக்ட் ஆவீங்க, வெள்ளிக்கடையோட கனெக்ட் ஆவீங்க. போனீங்கன்னா எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க, சரியா? கண்டிப்பாக நடக்கும். ஸோ இந்த தடவை இந்த வயது ஒத்தவர்களுக்கு நிறைய வரவுகளும் உங்கள் வருங்காலத்திற்கான திட்டமிடலுமோட இந்த மாதம் நகரப்போகிறது. ஓகே, நீங்க அறுபது வயது தாண்டிய விருச்சராசிக்காரர்களாக இருக்கிற பட்சத்தில் ஐம்பது வயது தொட்டுட்டாலே நான் சொன்ன மாதிரி பேங்க் லோன் மூலமாக ஏதோ ஒரு கொலாட்ரல் வச்சு உங்களுக்கு பணம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு. நிறைய கோவில் குளத்துக்கு சுற்றுவீங்க, ஆன்மீக தலங்களுக்கு போவீங்க, நிறைய இறையருள் மூலமாக சில விஷயங்களை எட்டி பிடிப்பீர்கள். ரொம்ப நாளுக்கு அப்புறம் பிள்ளைகள் குறித்த கவலை தீர்ந்து போகும். ஐந்தாம் இடத்துல கூடிய சனி பாடா படுத்திருப்பாரு, இப்போ அதெல்லாம் தாண்டி போய் பிள்ளைகள் குறித்த கவலை தீர்ந்து போகும். பிள்ளைங்களுக்கும் உங்களுக்கு இருந்த கேப் எல்லாம் இந்த தடவை சரியா போயிடும். ஸோ விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த ஐந்தாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி தொல்லையெல்லாம் சரியா போய் சூப்பராக இருக்கக்கூடிய தன்மை அப்படின்றது நிகழ காத்திருக்கிறது. ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. இந்த சனியோட வீட்டில் தான் மூன்றாம் அதிபதி ஐந்துல உட்கார்ந்திருக்காரு. அந்த மூன்றாம் அதிபதியோட வீட்டுல வந்து ராசிநாதன் உச்சமடைந்திருக்காரு. இந்த ஆக்டிவேஷன் இயங்க போகுது. இந்த ஆக்டிவேஷன் இயங்கும் அப்படின்னா இது இது ஆல்மோஸ்ட் சொன்னால் அது கொஞ்சம் உங்களுக்கு ரொம்ப நான் டெக்னிக்காக சொல்கிற மாதிரி இருக்கும். நான் ஜூஸ் மட்டும் கொடுக்குற எடுத்துக்கோங்க. இந்த மூன்று ஐந்து ஒன்று இடங்கள்லாம் இயங்கும் போது தான் ஒரு மனுஷன் யாரோட தயவும் இல்லாமல் சொந்தக்காரங்க முன்னாடி எந்திரிச்சு நிற்பான், நண்பர்கள் முன்னாடி எந்திரிச்சு நிற்பான், ஸ்டாண்டர்டாக நிற்பான். என்னடா இவன் வளர்ந்துட்டானே அடுத்தவங்க பார்த்து வியக்கக்கூடிய தன்மை இந்த இடம் தான் கொடுக்கும். ஊர் புகழும் சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ஊர் மெச்சக்கூடிய தன்மையெல்லாம் இந்த தடவை வர காத்திருக்கிறது யாருக்கு? விருச்சிக ராசிக்காரர்களுக்கு. ரொம்ப ரொம்ப நல்ல டைம் பீரியட் இனிதே ஆரம்பம். ஓகே, விருச்சிக ராசிக்காரங்க இந்த தடவை என்ன தெய்வத்தை வழிபாடு செய்யலாம்?
முருகப்பெருமான் வழிபாடு ஒரு மிகப்பெரிய ஏற்றத்தை கொண்டு வந்து கொடுக்கும். நிறைய விருச்சிக ராசிக்காரர்களுக்கு எங்க இருந்தோ முருகப்பெருமானுடைய பிரசாதம் கிடைக்கும், முருகப்பெருமானுடைய வேல் கிடைக்கும், முருகப்பெருமானுடைய பஞ்சாமிர்தம் கிடைக்கும். நீங்க போனீங்கன்னா முருகன் கோயிலுக்கு நீங்க போகும்போது உங்க கண்ணில் மட்டும் தீபாராதனை போடுங்க. சும்மா இருந்துட்டு உங்களை வந்தோடனே முருகனுடைய பூவை எடுத்து உங்க கையில கொடுப்பாங்க. இந்த தடவை முருகன் உங்களை பயங்கரமா இயக்குவார். முன்னுக்கு வா அப்படின்னு சொல்லக்கூடிய தன்மையாக முருகனுடைய பார்வை உங்க மேல விழும். அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கு இந்த தடவை விருச்சிக ராசிக்காரர்களுக்கு. ஓகே, இந்த தடவை நீங்க என்ன பார்ப்பீங்க? பார்த்தீங்கன்னா மறக்காம கமெண்ட்ல சொல்லணும். ஓகே, இதுக்காண்டி நான் கிர் ஃபாரஸ்ட் போவேன்லாம் கேட்கக்கூடாது, புரிஞ்சிருச்சுல? அப்போ நீங்க என்ன பார்க்க போறீங்க? விருச்சிக ராசிக்காரங்க இந்த தடவை சிங்கம் பார்ப்பீங்க. சிங்கம் பார்க்கறது, சிங்கம் இமேஜ் பார்க்கறது, சிங்கம் மேலே உட்காந்துருக்க அம்பிகையை பார்க்கறது, சிங்க ஃபோட்டோவை பார்க்கறது, ஏதோ ஒன்று நீங்கள் மொபைலை திறந்தா சிங்கம் அப்படி வேட்டையாடுற மாதிரி பார்க்கறது, இல்லை சிங்கம் ஆண் சிங்கத்தோடு அமர்ந்திருக்கக்கூடிய தன்மையை பார்க்கறதுன்ற மாதிரி இந்த தடவை சிங்கத்தோட கனெக்ட் ஆக போகுது. எப்படி சிங்கம் வந்து நிற்கிற தோரணையில காட்டே தன்வயப்படுத்துமோ அந்த மாதிரி இத்தனை வருஷத்துக்கு அப்புறமா விருச்சிக ராசிக்காரங்க எந்திரிச்சு நிற்க போறீங்க. பிரபஞ்சம் உங்களுக்கான வாய்ப்புகளை தூவ போகிறது என்று சொல்லக்கூடிய தன்மையாகத்தான் இந்த சிங்கம் பார்க்கக்கூடிய நிகழ்வு என்பது உங்களுக்கு நடக்க காத்திருக்கிறது.